மெட்ராஸ் திரைப்படத்தில் வந்து தியேட்டர் ஆர்டிஸ்ட் பழனி வந்து தென்றல் வந்து தீண்டும் போது அந்த பாட்டை பற்றி ஸ்லாகிச்சு ஒரு சீனில் பேசுவார் கோர்ட்டுக்கு போகும்பொழுது. அப்புறம் திரும்ப கபாலியில் அதே பாட்டை வந்து கபாலி பார்ப்பார். ஒரு கான்சர்ட்டில் ஒரு லேடி பாடிட்டு இருக்கும்போது அவருடைய பழைய நினைவுகளுக்கு போகிறதா. முதல் படத்துலையும் அதே பாட்டு, ரெண்டாவது படத்துலையும் அதே பாட்டு. அந்த பாட்டு மேலே ranjithக்கு அப்படி என்ன மோகம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று வந்து அவர் அடிப்படையில் ஓவியர் அப்படின்றதுனால வண்ணங்களை கற்பனை செய்கிற அந்த பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதா அப்படின்னு கேட்க நினைக்கிறேன்.
இளையராஜான்னு பேர் சொன்னாலே பிடிக்கும். அதை அதில் வந்து அவர் பாடி வேற இருப்பார் அந்த பாட்டை. அதை கேட்கணுமா, அதை அப்படி இருக்கும். அது அதை கேட்டாலே வந்து உள்ளுக்குள்ளே ஏதோ பண்ணும். அந்த படத்தில் மெட்ராஸ் படத்தில் அவன் சொல்லுவான், அப்படியே உள்ளுக்குள்ளேருந்து ஒன்று இழுத்துன்னு வந்து போடுது அப்படின்னுவான். அது எனக்கு எப்போவுமே போடும். அதனால் அந்த பாட்டு நான் தொடர்ந்து என் நான் எப்போவுமே வந்து ரசித்து கேட்குற ஒரு பாடல் அது. அதனால தான் வந்து இதில் வந்து என்னென்னா, கபாலி நான் எழுதுகிறப்போ வந்து நான் மலேசியா போயிருந்தேன். நான் மலேசியா போகிறப்போ வந்து ஒரு கிளப்பில் வந்து திடீர்னு இந்த பாட்டு வந்து பாடினாங்க. அது கேட்டு நான் பயங்கர சந்தோஷப்பட்டேன் நான். அப்போ அப்படி கேட்குறப்போ எனக்கு குமுதவல்லி ஞாபகம் வந்தாங்க, கபாலியோட ஒய்ஃபு. சரி, நம்ம ஏன் வந்து படத்தில் வந்து ஒரு பாடுறப்போ ஏன் குமுதவல்லி ஞாபகம் வரக்கூடாது அப்படின்ற இடத்துல தான் நான் அதை வச்சேன். அதனால் தென்றல் வந்து தீண்டும் போது அதோட வரிகள் வந்து ரொம்ப அற்புதமான வரிகள். திங்கள் வந்து காயும்போது என்ன வண்ணமோ மனசு இல்லைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ஒரு செம்ம சூப்பரான ஒரு ஒர்க்கில் அது. திங்கள் வந்து காயும் போது திங்கள் நேரம் மேலே சூரியன் மேலே படுறப்போ உள்ளே என்ன வண்ணம்னு கேட்குறான். பா, பயங்கரமாக இருந்தது அந்த வார்த்தை, அது பாடின அந்த டோனு, மியூசிக்கு, இது எல்லாமே அது காட்சிப்படுத்தவே முடியல. நான் கொஞ்சம் ட்ரை பண்ணேன் நான் அதை, என்னால் அது முடியவே இல்லை. அது அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வரி, பாடல், என்னை பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணுற ஒரு பாடல். அதனால் தொடர்ந்து எல்லா பாடல் எல்லா படத்துலையும் வைக்கிறது கூட நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன் நான்.